ச்சே, ஏன் இப்படி சொல்லிட்டு போறாருன்னு தெரில. மைண்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சி ஏதாவது பேசினா பண்ணால் யாராவது வந்து ஏதாவது குழப்பிட்டு போயிடுறாங்க. அப்படிதான் நேற்று ஹாப்பியாக இருந்தேன். இந்த சுபானி வந்து அதை இதை சொல்லி மனசை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஓகேவா இருந்தேன். இந்தா இந்த அண்ணா வந்து மாமியாருக்கு சொல்லு, அவங்களுக்கு சொல்லு, இவங்களுக்கு சொல்லுன்னு இவங்க வந்து ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாங்க. ச்சே, ஃப்ரீயாகவே இருக்க முடியாது போல். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டில் இருக்கவே கடுப்பாக இருக்கே. பேசாமல் ஃபங்க்ஷன் நாளான்னைக்கு தானே, நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் அம்மா வீட்டில் தான் இருக்குது, சாரியும் கூட. நம்ம பேசாமல் கிளம்பி அங்கே போனால் என்ன? ஒரு ஆளாக இந்த மாதிரிலாம் திங்க் பண்ண சொல்லிகிட்டே இருக்குது. அங்கே போனாலும் அப்பா அம்மா அண்ணா அண்ணி எல்லோரும் இருக்காங்க. அவங்க கூட பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். பேசாமல் கிளம்பி அங்கே தான் போவோமா அப்படி தான் நினைக்கிறேன். எதுக்கு சும்மா இங்கே இருந்து மனசை போட்டு குழப்பிட்டு நம்ம பேசாமல் கிளம்பி போனோன்னா அங்கே போய் இருக்கலாம். சரி கிளம்புவோம். போயிட்டு அங்கே போயிட்டு சரவணன்ட்டு சொல்லிக்கிறலாம். கிளம்பி போகலாம். அம்மாச்சி, இப்படி உள்ளது தான் நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணும். இதுக்காக நம்ம உடனே அடிக்க தான் வேணும். சரி பாவம் பாவம் நம்ம விட்டோன்னு வைங்க, இதை விட ஓவராகவும் பண்ணும். அதுக்காக இப்படி இல்லாமல் அடிக்கிறது? இனியா வா அப்பத்தாட்ட. ஷோ கடவுளே, கொஞ்சம் நேரம் பார்க்காம இப்படி பண்ணிட்டாயே, பாவமாக இருக்கு. அந்த பிள்ளை அலறதை பாரு, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. வா இனியா. அம்மாச்சி, குழந்தைக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா என்ன பண்ணுறது? படுத்து தான் இருக்கேன். இங்கே தான் உட்காந்து இது இது சாப்பிட்டுட்டு இருந்தா சிப்ஸு. டபக்குன்னு மேலே ஏறி டம்மு டம்முன்னு குதிக்கிறான். எப்படி இருக்கும் அப்ப நினைச்சு பாருங்க. அதான் டென்ஷன் ஆகி பேட்டு கிடந்துச்சு, சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு போட்டேன். என்னம்மா சத்யா, அது என்ன விவரம் தெரிஞ்ச பிள்ளைய அதை போட்டு இப்படி அடிச்சிருக்கியே, கொஞ்சமாவது யோசிச்சு பண்ண மாட்டியா? பாவம் இல்ல? என்ன பாவம் இல்ல? அப்புறம் இப்படி எல்லாம் பண்ணலாமா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கு. இங்க பாரு இனியா, நீ என்ன சிரிக்கிற? நீயும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா உனக்கும் இப்படிதான் அடி விழுகும், பாத்துக்கோ. திட்டாத சத்யா, பிள்ளைங்க மனசு விட்டு போயிடும். அதுகளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு இப்போதைக்கெல்லாம் தெரியாதுமா. இந்த மாதிரிலாம் அடிக்காத, சரியா? இல்ல அம்மாச்சி, இதுங்களால இப்பவே அடிச்சு வளர்த்தாதான். ஒருவேளை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை இந்த மாதிரி மிதிச்சா என்ன செய்யறதா? அதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இப்படிலாம் பண்ணக்கூடாது.
என்னாச்சுமா? என்ன சத்யா பேட்டோட இருக்க?
அர்ஜுனே, புள்ள இதழ்யா வந்து வயிற்றுல ஏறி மிதிச்சிருக்கா போல, பிடிச்சி அடிச்சு போட்டாடா அந்த பேட்டில். அதான் அழுதுட்டு உக்காந்துருக்கு. நான் கேட்குறேன் என்ன பண்ணுறது, சேட்டை பண்ணால் அப்புறம் அடிக்காமல் என்ன செய்யறது, கொஞ்சம் முடியுங்கிறா. பாரு அங்கே நீ இதழ்யா குட்டிய அழுதுட்டு அப்படி உட்காந்துருக்குடா, பார்க்கவே பாவமாக இருக்கு.
லூசா சத்யா நீனு, பாவம் இல்ல இப்படியா புடிச்சு அடிப்ப? ஷோ கடவுளே, பாவம். இதுலயா என்னடா தங்கம்?
அப்பா, நான் தெரியாம மிதிச்சிட்டேன். அம்மா பேட்டுனாலே
சப்பு சப்புன்னு அடிச்சு போட்டாங்கப்பா. இங்க பாருங்க, வலிக்குது.
அச்சோ, ஏன் சத்யா லூசு மாதிரி நடந்துக்கிற? சரிடா தங்கம், அழாத அழாத.
யாரு நாலூசா? ஏங்க வயிறு சும்மா வயிறு இல்லைங்க, குழந்தை இருக்கு. மிதிச்சு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா என்னங்க செய்ய முடியும்? என்ன பண்ண முடியும்? ஆன்னா வருமா இல்லை ஆன்னா வருமா? வராது. ஏதாவது ஒன்று உடம்பாச்சு இதாச்சுன்னா ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதான் கோவம் வந்துச்சு, ரெண்டு போடு போட்டேன்.
அவ்வளோ பெரிய பேட் நல்லா அடிக்கிறியே, குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்வ? மண்டையில தான் அடிச்சியா?
மண்டையிலலாம் அடிப்பாங்களா? காலில் தான் லேசாக அடிச்சேன்.
அறிவு இல்ல, இத்த தண்டி பேட்டு கால் அடிச்சா கால் உடஞ்சு இடிஞ்சு போச்சுன்னா சின்ன புள்ள கால் என்ன ஆகும்?
லேசாக தான் அடித்தேன்.
இல்லப்பா, அம்மா வேகமா அடிச்சிச்சு.
குழந்தை பாரு வேகமா அடிச்சிச்சுன்னு சொல்லுது, நீ லேசா அடிச்சுன்னு பொய்யா சொல்ற.
ஏய் மெதுவாக தாண்டி அடித்தேன். உடனே உங்கள் அப்பாட்ட வேகமாக அடிச்சேன்னு போய் பேசுறியா? அடிச்சு போட்டுறேன் பார்த்துக்க. இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காத.
இல்ல, வேகமா தானே அடிச்சீங்க. அப்பதான் நீங்க பாத்தீங்க தானே, அம்மா வேகமா தானே அடிச்சாங்க.
எனக்கு எங்கே தெரியும், நீ அழுத சத்தம் கேட்டு தான் நான் ஓடி வந்தேன். எனக்கு தெரியாத உங்கள் அம்மா அடிச்சது. வந்து பார்த்தா கையில் பேட்டை வச்சிட்டு இருக்கா. அப்புறம் தான் ரெண்டு தட்டு திட்டிட்டு இருந்தேன்.
ஐயோ இதுலையா, இனி இந்த மாதிரி பண்ணாத. அம்மா தான் அடிக்கிறாள்ல, வயிற்றுலலாம் இந்த மாதிரி ஏறி ஏறி மிதிக்கலாம் கூடாதுமா. பொத்த உள்ள தம்பி இருக்கான்ல, தம்பிக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன பண்றது?
தம்பி அப்பா, சரிப்பா, இனிமே மிதிக்க மாட்டேன்.
ஆ சரி, பாத்தியா சத்யா, தம்பி இருக்கானோன்னே சமத்த தம்பி அப்பா சரிப்பா இனி மிதிக்க மாட்டேன்னு அழகா சொல்லுது. இந்த மாதிரிலாம் உன்னால பேச முடியுதா? ஆ, அதுகளை பிடிச்சி கோவம் தான் அடிக்கிறது திட்டுறதுலேயும் தான் இருக்க. இந்த மாதிரி பேசி அதுகளை சமாதானப்படுத்தணும்லாம் நினைக்காத.
ஐயா உங்கள் பிள்ளைய அப்படியே ரொம்ப நல்ல பிள்ளைய, போங்க பேசாமல் சும்மாங்கிட்ட.
எப்படி பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ணணும்னு கத்துக்க சத்யா. அதை விட்டுட்டு சும்மா மெண்டல் மாதிரி அதுகள்கிட்ட கோவத்தை காமிச்சிட்டு அதுகளை பிடிச்சி அடிச்சு போட்டுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இந்த மாதிரிலாம் இனி ஒரு நாளும் பண்ணாத. அதுகள்கிட்ட எப்படி எடுத்து சொல்லணுமோ அந்த மாதிரி பேசு. அதை விட்டுட்டு அதுகளை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு அப்படிலாம் இனிமே நடந்துக்காத சத்யா. அதுங்களும் பாவம் இல்லை.
என்ன பாவம் இல்லை, சேட்டை பண்ணால் அடிக்க தான் செய்யணும். சரி பாவம் பாவம் நம்ம விட்டுட்டே போனோம்னு வைங்களேன், அவ்வளோதான். இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியாது. சரிங்களா?
அதுக்காக குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கால் அடிக்கிறியே, கால் உடஞ்சா என்ன ஆகுறது? கோவத்தில் தலையிலே அடிச்சாருன்னு வை, அந்த பிள்ளை எத்த தண்டி மண்டை, அந்த மண்டையில் ஏதாவது பிளட் எதுவும் அப்படியே வரைஞ்சு போச்சுன்னு வை, அவ்வளோதான். கொஞ்சமாவது யோசி. அதை விட்டுட்டு குழந்தைய குழந்தையா பாரு. சும்மா அதுகிட்ட எப்படி பேசி புரிய வைக்கணும்னு பாரு. இப்போ பெரிய பிள்ளை அதுக்கு விவரம் தெரிஞ்சுன்னா யாரும் மிதிக்கலாம் செய்யுமா என்ன? யோசி சத்யா.
சரி விடுங்க. இதெல்லாம் சாரிடா தங்கம்.
ஓகேம்மா, சாரி.
அம்மா தானடா உன்னை அடிச்சா, நீ ஏன்டா தங்க அம்மாக்கு சாரி சொல்ற?
அப்பா, அம்மா வயித்துல நான் தானே மிதிச்சேன், அதனால அப்பா அம்மாக்கு சாரி சொன்னேன்ப்பா.
அம்மா சாரி சொன்னாங்களே என்ன அடிச்சதுக்கு, அம்மாவை நான் மிதிச்சதுக்கு அம்மாக்கு சாரி சொன்னேன்ப்பா.
அட என் தங்கமே, பாத்தியா சத்யா, நம்ம பிள்ளைங்களை எப்படி ட்ரீட் பண்றோமோ அது மாதிரி தான் அதுகளும் வளருங்க. நீ சாரி சொன்ன உடனே அவ நம்ம சாரி சொல்லணும், அம்மா நமக்கு சாரி சொன்னாங்கல்லன்னு நினைக்கிறா பாரு, அது மாதிரி தான் இருக்கணும்.
ஆ ஆமாங்க, அதுவும் உண்மைதான், புரியுது.
அதை விட்டுட்டு சும்மா பிள்ளைகளை அடிச்சிட்டு பண்ணிட்டு அப்படிலாம் இனி ஒரு நாளும் பண்ணாத.
ம் ஓகேங்க.
தங்கப்பிள்ளை இனிமே அம்மா ஒன்றும் அடிக்க மாட்டாங்க, சரியா?
ஆ சரிப்பா.
அம்மா சாப்பிட என்ன?
வத்த குழம்பு வச்சுருக்கப்பா, அப்பளம் பொரிச்சிருக்கேன், புடலங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன்.
ஆ பசிக்குது, எடுத்துட்டு வரீங்களா?
ஆ எடுத்துகிட்டு வரப்பா.
சாப்பிட்டியா சத்யா?
இல்லை மாமா.
சரி வா சேர்ந்து சாப்பிடலாம். நீயும் அம்மாச்சி கூட போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரியா?
ம் ஓகே.
தங்கம், அம்மா உன்னை ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா.
ஆமாப்பா.
அம்மாவை இனிமே அப்படி பண்ணாத. அம்மா ஒரு கோவக்காரி, அவ பாட்டுக்கு சொல்லுன்னு அடிச்சு போட்டான்னு வையி, உன்னால தாங்க முடியாதுடா. அதனாலதான் அப்பா சொல்றேன், அம்மாவை எதுவுமே டச் பண்ணாத. தம்பி வேற இருக்கான், தம்பிக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னா அம்மாவுக்கு ப்ராப்ளம். அதனால தான் சொல்றேன் அப்பா. ஓகே, இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணாத.
ஆ சரிப்பா, இனி மிதிக்க மாட்டேன்.
இதுலையா நீ சூப்பரா எஸ்கேப் ஆகி அங்கிட்ட உட்காந்துருக்கிய அடி வாங்காம.
ஆமாப்பா, சிப்ஸ் சாப்பிட்டுட்டு நான் இங்கிட்டு உட்காந்துருந்தேன். அப்பதான் சாப்பிட கூப்பிட்டாங்கல்ல, இவ யாரையும் மிதிச்சிட்டா, அம்மா டப்பு டப்புன்னு அடிச்சு போட்டாங்கப்பா. இதெல்லாம் பாவம்.
அக்கா பத்தியா எப்படி பேசுதுன்னு நீயும் புரிஞ்சுக்கடா. அம்மாவிட்ட போகாத, சரியா? சாப் சாப்பிடு. இன்னும் சோறு சாப்பிடல, சிப்ஸை எடுத்து வைங்க, சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ஓகேப்பா.
பாவ பிள்ளைங்க, அது தெரியாம இந்த சத்தியா பிடிச்சா அடிக்குது.
ஏங்க மாலைக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா? ஆமாம், வளகாப்பு போடுறதுக்கு மருமகனுக்கும் அவளுக்கும் மாலை வேணுங்க, சொல்லிடுங்க. மாலை பூவும் சொல்லிடுங்க. முகூர்த்த நாளே என்னமோ தெரில, எவ்வளோ ரேட்டு விற்கிதோ தெரில. கண்டிப்பாக பூவெல்லாம் சரி ரேட்டு தான் விற்கும். பேசாமல் உதிரி பூவாக வாங்கிட்டு வந்தால் கூட வீட்டில் கட்டுவாளுக. ஆமாம், இவளுக திரியிற திருச்செல்ல இவளுக ஒத்துமையாக கட்ட போகிறாளுக. உதிரி பூவெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் பாட்டுக்கு பூக்கடையிலே சொல்லிட்டீங்கன்னா பூவாக சேர்த்து கொடுத்துருவாங்க. ஆமாம், அவளுக்கு வந்து வளகாப்புக்கு இந்த தா தாண்டம் சொல்லுவாங்கல்ல, அது பேர் தெரியல எனக்கு சரியா. பின்னாடி தலைக்கு பின்னாடி வைக்கணும்ல, அது அதுவும் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா வச்சிடலாம்.
ஆமா சரஸ்வதி, கரெக்டா ஞாபகப்படுத்திடுற. நானே மறந்துட்டேன் பாரு, சொல்லணும். இந்த தான் போயிட்டு சொல்லிட்டு வரவா?
ஏங்க எப்போவும் சொல்லுவோம்ல வெங்கடு கடை, அங்கேயே சொல்லிடுங்க. அந்த தம்பி தான் நமக்கு ஏத்தாப்புல அழகாக கட்டி கொடுத்துரும். நல்ல பூ பூ மாலையாக சூப்பராக சொல்லுங்கங்க. நல்லா இப்போ வந்த என்ன சொல்கிறது, இப்போ வந்த ரீசெண்டாக வந்த ட்ரெண்டிங் சொல்லுவாங்கல்ல, ட்ரெண்டிங்கில் இருக்க மாலையாக பார்த்து சூப்பராக சொல்லிட்டு வாங்க.
அதான் அதான்.
அத்தை.
சோனி, என்னடி இது ப்ளவுஸ் மாதிரி கையில் வச்சிருக்கா?
நல்லா இருக்கா அத்தை? எனக்கு ஒரு சாரி ஒன்று காமிச்சேன்ல, ரெட் கலரு, க்ரீனும் ரெட்டும் ஒரு மாதிரி சேர்ந்த மாதிரி. அதுக்கு தான் இந்த பிளவுஸ் நான் தைச்சேன் அத்தை. நல்லா இருக்கா? ஆரி ஒர்க் வச்சு சிம்பிள் ஆரி தான் அத்தை.
இது போய் உனக்கு என்ன சிம்பிளாவா இருக்கு? அப்பா எவ்வளோ பெரிய டிசைன் மாதிரி சூப்பராக வச்சிருக்க, இதை போய் சிம்பிளுங்கிற?
நல்லா இருக்கா அத்தை?
சூப்பராக இருக்குமா. சோனி.
ஏ அஞ்சு, அத்தை அஞ்சு வந்திருக்கா.
அஞ்சு.
எம்மாடி சொல்லவே இல்லை வரேன்னு, யாரும்மா கூட்டிட்டு வந்தது?
அப்பா நான் ஆட்டோவில் வந்தேன்ப்பா. என்னமோ தெரியல வரணும்னு தோணுச்சு. ரெண்டு நாள் தானே இருக்கு, அம்மா வீட்டில் போயிருக்கலாமான்னு கேட்டேன் சரவணன்ட்ட. சரி நீ போ அஞ்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அதான்ப்பா உடனே கிளம்பி வந்துட்டேன்.
என் தங்கமே, வேற ஒரு பிரச்சனை எதுவும் இல்லல்லடா?
ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
சரிம்மா சரிம்மா.
அஞ்சு என்னடி இது, கையில் ப்ளவுஸ் வச்சுட்டு நிற்கிறா? தைச்சியா? சூப்பராக இருக்குது ப்ளவுஸு, டிசைன் வேறு லெவலில் இருக்குது. எனக்கு தைச்சது நல்லாவே இல்லடி, சிம்பிள் டிசைன் தான் போட்டிருக்காங்க. உன் ப்ளவுஸ் அழகா இருக்கே.
சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி டிசைன் பண்ணுங்க, அது மாதிரி பண்ணுங்க, இது மாதிரி பண்ணுங்கன்னு நீ சொல்லியிருக்கணும். நீ சொல்லியிருந்த அப்படின்னா அது மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க. நீ சொல்லாம விட்டுட்ட போல, அதான் அவங்க பண்ணல. சொல்லியிருந்திருக்கலாம்ல, ஏன் நீ சொல்லாம விட்ட?
சொன்னேன் தாண்டி, கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சதா பண்ணுங்க அப்படின்ட்டேன், நல்லதா பண்ணுங்க அப்படின்ட்டேன். அவங்க பாட்டுக்கு சிம்பிள் ஒரு டிசைனை பிடிச்சி தைச்சி வச்சுருக்காங்க. பார்த்துட்டு தான் வந்தேன், நல்லாவே இல்லை அஞ்சு. அஞ்சு என்னோட சாரிக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகும் போலடி. தரியா? நான் என் சாரிக்கு மேட்ச் பண்ணிக்கிறேன். நீயும் நானும் சேம் வெயிட்டு தான் இருப்போம், ப்ளவுஸு கரெக்டாக இருக்கும். அப்படி கரெக்டாக இல்லைன்னா நான் கொஞ்சம் நான் தைச்சிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன், சரியா? தரியா? அந்த ப்ளவுஸை நான் வச்சுக்கிறேன். அஞ்சி அவள் சேலைக்கு அவள் தைச்சிருக்காடி, வளகாப்புக்கு கட்டணும்னு அவள் ஒரு சேலை வச்சுருந்தாளாம் ஜாக்கெட் தைக்காம. அதை கொண்டு போய் இதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைச்சி அவள் தான் வாங்கிட்டு வர்றா. அதை போய் நீ கேட்குற? அப்படியா? சரி ஓகே. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. என்னோட சாரிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கு. சூப்பராக இருக்குடி, அதான் கேட்டேன். சரி பரவாயில்ல.
வேணுமா உனக்கு? கேட்டுட்ட.
நல்லா இருக்குதான், பிடிச்சிருக்குதான். ம் தந்தா பரவாயில்ல, என்னோட சாரிக்கு மேட்ச் பண்ணி நான் வச்சுக்கிடுவேன்.
சரி ஓகேடி, இந்தா நீயே வச்சுக்கோ.
இல்லடி பாவம், நீயே உனக்காக ஆசைப்பட்டு தைச்சிருக்க, அதை போய் நான் வாங்கி வச்சுக்கிறது நல்லதா படலை. பரவாயில்லடி, வேண்டா விடு, நீயே வச்சுக்கோ.
இல்லடி அஞ்சு, நீ வாய் திறந்து கேட்டுட்ட, கேட்காம இருந்தா கூட பரவாயில்ல. ப்ரெக்னென்ட் டைம்ல எது கேட்டாலும் எல்லாமே செய்யணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ வாய் திறந்து கேட்டுட்ட, அதனால இந்தா நீயே வச்சுக்கோ.
ஏண்டி இப்படி பண்ற? பரவாயில்லடி, நீ வச்சுக்கோ.
இல்ல அஞ்சு, ஓகே, இந்தா புடி.
அப்படியா?
இந்தா.
சரி கூடு. Thanks D, சூப்பராக இருக்கு ப்ளவுஸு, நான் வச்சுக்கிறேன்.
ஆ ஓகேடி, பரவாயில்ல.
பாவண்டி, ஆசை ஆசையாக தைச்சிட்டு வந்தா, நீ வாங்கி வச்சுக்கிட்டியே. ஆ நான் வேண்டான்னா சொல்லி திருப்பி அவகிட்ட தரேன். அவ தான் வேணாம் நீ வச்சுக்கோ வச்சுக்கோன்றா. நானா ஏதோ வேணும்னே பறிச்ச மாதிரி பேசுறீங்க.
பரவாயில்ல அத்தை, அவ வாயை திறந்து கேட்டுட்டா. கேட்காம இருந்தா கூட ஓகே. பாவம் கேட்டுட்டா. கேட்டதுக்கு அப்புறம் கொடுக்காம இருந்தா நல்லாவா இருக்கும்? பரவாயில்ல, அவ வச்சுக்கிறட்டும். அஞ்சு, நீயே வச்சுக்கோ. ஓகே.
ரொம்ப thanks D, நல்லா இருக்கு, நான் போட்டுக்கிறேன்.